எல்லாருக்கும் காலை வணக்கம். ஐயா கவிஞர் vairamuthu அவர்களை எல்லாருமே வந்து ஒரு நகைப்புக்குள்ளாக்கி வந்து அவரை நக்கல் அடித்து பல நபர்கள் வந்து ட்விட்டரில் எக்ஸ்தலத்தில் வந்து பதிவு செஞ்சுட்டு இருந்தாங்க. எதுக்கு கவிஞர் vairamuthu வை வந்து எல்லாரும் இப்படி பண்ணுறாங்க, ஏன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி, சரி என்ன எதுவும் பதிவு எதுவும் போட்டு விட்டாரோ, ஏன்னா அவர் பலருக்கு வந்து வாயில சூனியம்னு சொல்லுவாங்க. ஏதாவது பேசி தேவையில்லாமல் ஏதோ ப்ரெஸ் மீட்லேயோ இல்லை வேறு ஏதாவது மேடைகள்லையோ இந்த மாதிரி வந்து ஒரு செலிப்ரிட்டியாக இருந்தாலே பேசுவது மூலமாக அவங்களுக்கு பிரச்சனை வரும். குறிப்பாக சொல்ல போனால் சில முக்கிய பிரபலங்கள்லாம் வந்து பேசுவது மூலமாக அவங்களுக்கு சில சிக்கல்லாம் வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி வந்து கவிஞர் vairamuthu எதுவும் பேசிட்டாரோ அப்படின்னு நம்ம பார்க்க தேவையில்லை. அவர் பேசுறதை விட ரைட்டப்லேயே சூனியத்தை வாங்கக்கூடிய ஒரு நபர் தான் ஐயா vairamuthu. அப்படி ஐயா vairamuthu எதுவும் ரைட்டப் எதுவும் போட்டாரா, அந்த ரைட்டப் மூலம் மூலமாக அந்த ரைட்டப்பை பார்த்துட்டு நெட்டிசன்கெல்லாம் வச்சு புலவலம் புழக்கிறாங்களா ஐயாவை அப்படின்னு சொல்லிட்டு சரி தேடி பார்ப்போமே அப்படின்னு எக்ஸலத்தில் ஐயாவை தேடுறாங்க. நான் vairamuthu அப்படின்னு தேடுறேங்க. பார்த்தா பைபிளில் என்னை பிளாக் பண்ணி வச்சிருக்காப்புல. பிளடி ஸ்வீட் பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்க. அது பிளடி ராஸ்கலோ, நம்ம ஸ்வீட்னே சொல்லுவோம். Bloody rascal bloody sweet sweet என்னை பிளாக் பண்ணி வச்சிருக்காப்புல ஐயா vairamuthu. எதுக்கு ஏன் பார்த்தா எதுக்கோ ஒரு ஏதோ பதிவு போட்டிருக்காரு. நான் ஏதோ போய் நச்சுன்னு பதிவு அதுக்கு வந்து பதில் கொடுத்துருப்பேன். அதை பார்த்து கடுப்பாகி என்ன நமக்கே பதில் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி பிளாக் லிஸ்ட்டில் போட்டாப்புல. ஐயா அந்த விமர்சனம் தாங்க மாட்டாப்புலங்க. பாவங்க, பச்சை மனசுங்க, பச்சை குழந்தை மனசுங்க, விமர்சனம் தாங்க மாட்டாப்புல. இந்த விமர்சனத்தை எப்படி தாங்குறாருன்னு பார்ப்போம். ஐயா சரின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம அக்கௌண்ட்ல வந்து போய் பார்த்தானே, thennagam Vishnuங்கிற அக்கௌண்ட் வந்து போய் பார்த்தா தானே பிளாக் லிஸ்ட்டில் வருது. நமக்கு தான் thennagam இன்னொரு அக்கௌண்ட் இருக்கு, நம்ம சேனல் அக்கௌண்ட்டு. அதுலேருந்து போய் பார்த்தா அதெல்லாம் பிளாக் பண்ணல. இப்போ பாருங்களேன், இந்த காணொலி பார்த்தாருன்னா அடுத்து பிளாக் பண்ணிடுவாரு. அப்படி இருக்கப்ப அதில் வந்து போய் பார்க்குறேன். அப்போ ஒரு ரைட்டப் உண்மையிலே போட்டிருக்காருங்க. அந்த ரைட்டப் மூலமாக தான், அந்த ரைட்டப்பை பார்த்தது மூலமாக தான் பல நபர்கள், பல நெட்டிசன்கள் ஐயா வந்து வச்சு தாலி தாலின்னு தாளிச்சிட்டு இருக்காங்க. ஐயா வந்து கலாய கலாய கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஐயா எழுதுன கவிஞ அந்த கவிதைகளை விட ஐயாவிற்காக எழுதக்கூடிய கவிஞ கவிதைங்கிறது வந்து அதிகமாக இருக்கு. ஐயா அப்படி என்னத்தங்க ரைட்டப் போட்டாரு கவிஞர் vairamuthu அவர்கள், பார்க்கலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் இன்றைய சப்ஸ்கிரைப் பண்ணி thennagam உறவாக இணைந்தீர்கள். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நம்ம கொய்யா vairamuthu அவர்கள், தப்பா சொன்னா ஐயா தான் மாறி இருந்துச்சு வாயில. ஐயா vairamuthu அவர்கள் என்ன மாதிரியான ரைட்டப் போட்டிருக்காருங்கிறத உங்களுக்கு நான் வாட்சி காட்டுறேன் பாருங்க. ஜப்பானில் நிலநடுக்கமும் இந்தோனேஷியாவில் எரிமலை வெடிப்பும் தேர்தல் மேடைகளில் வந்து தேர்தல் மேடைகளில் வந்து இழிமொழிகளும் அபூர்வம் அல்ல. ஆனால் மறைந்த தலைவர்களை இழிப்பதும் பழிப்பதும் ஏற்கத்தக்கவை அல்ல. சிறுகூட்டம் ரசிக்கும், பெருங்கூட்டம் வெறுக்கும். மேடை நாகரிகமும் உள்ளிட்டதே தமிழர் பண்பாடு. மேடை நாகரிகத்தை பற்றி ஐயா யாருக்கு பாடம் எடுக்கிறான்னு தெரியல. இறந்த அரசியல் தலைவரா யாரு? ஐயா கருணாநிதி நம்ம கண்ணுக்கு வராப்புல, கண்ணுக்கிட்ட. அப்போ ஐயா கருணாநிதி யார் விமர்சிப்பா? சீமான். ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன அந்த குட்டி ஸ்டோரியை தான் இவர் குறிப்பிட்டு பதிவு போட்டிருக்காரோ அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. சமூக வலைதளத்தை நான் கேட்கல, கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி சீமான் என்ன குட்டி ஸ்டோரி சொன்னாருங்கிற பல கேள்வி உங்களுக்கு இருக்கும்ல.
பார்க்காதவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா சீமானுடைய குட்டி ஸ்டோரியை பார்த்துருந்து பேசுங்க.
ஒரு வயசான திருட்டு பையன், அவன் காட்டுக்குள்ள எவன் வந்தாலும் களவாண்டு வருவான். காதுல இருக்கிறது, கழுத்துல இருக்கிறது, சட்டப்பையில் இருக்குது, டவுசருக்குள்ள இருக்கிற பையில இருக்கிறது எல்லாத்தையும் களவாண்டு வருவான். கடியாரம், மோதிரம், சங்கிலி பூராத்தையும் கழட்டி போடுவான். போகும்போது சனியம் முடிச்சவன், கருமம் முடிச்சவன், நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவ, நீ உருப்படுவியா, இப்படியே சனம் திட்டம். அநியாயம் பிடிச்சவன், அக்கிரம் பிடிச்சவன், கேவலமானவன் திட்டம். கடைசியா வயசாகி போச்சு, சா கிடந்தான். மகன் மகனை கூப்பிட்டான். மகனே, இந்த ஊரும் நான் இந்த சனமும் என்னை ரொம்ப கேவலமா பேசுது, கெட்டவங்குது, எப்படியாவது என்னை நல்லவன்னு சொல்ல வச்சிடறா, அது போதும்டா எனக்கு அப்படின்னு. மகன் பண்ணான். என்ன பண்ணான்? அதே காட்டுக்குள்ள திருட போனான். திருட போகும்போது சங்கிலிய பறிச்சான், மோதிரத்தை பறிச்சான், கடிகாரத்தை பறிச்சான், கால் செருப்பையும் பறிச்சான், கடைசியா சட்டப்பையில இருந்த பணத்தையும் பறிச்சான். கடைசியா என்ன பண்ணான்? வேட்டி சட்டையும் கலட்டினான். கலட்டிட்டு போகும்போது அவன் போறான்ல, எல்லாத்தையும் கழட்டிட்டு விடும்போது போனான்ல, கட் போட்டிருக்க டவுசரோட போறேன் பேசிட்டு போறான். இவனுக்கு இவங்க அப்பன் எவ்வளவோ நல்லவன்னு. இப்ப அந்த அப்பன் யாரு தெரியுதா? அதுதான் மாண்புமிகு தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்தான். இவர் யார் தெரியுதா? திராவிட மாடலின் திருவாளர் ஸ்டாலின் அழைக்கிறேன் இந்தியாவை காப்பாற்ற திராவிட மாடலின் தலைவர் இவர்தான். இது அப்பன் திருடன், இது மகன் திருடன். இப்ப மூணாவது திருடன் தயாராகி கொண்டிருக்கிறான். அவர் என்ன பண்ணுவார்? அப்பனும் மகனும் எவ்வளவோ பரவாயில்ல. ஐயோ, நீ இன்னுமா புரியல? திராவிட முன்னேற்றம் என்பது திருடர்கள் முன்னேற்றம்.
ஐயா கருணாநிதி அவர்களையும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த அவங்களுடைய பிள்ளை, அவங்களுடைய பேரன் எல்லாத்தையும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு கதையோட ஒப்பிட்டு தீஃப் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாரு. அப்படி இருக்கப்ப இப்போ இதைத்தான் குறிப்பிட்டு vairamuthu அவர்கள் பதிவு போட்டிருக்காரா அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. நான் கேட்கல, இதுக்கெல்லாம் பதிவு போட போறாரு, இப்படிலாம் பதிவு இதுக்கு இதுக்கு தான் அவர் சொல்லி பதிவு போட்டிருந்தாருன்னா நீ தைரியமான அழைச்சல பேரை குறிப்பிட்டு போட்டுருக்கோம் தானே, நீ யாரு சொன்னப்பாடா தைரியமான அழைச்சதா நீ சொல்ல பார்ப்போம், ஆ சொல்லுப்பா அப்படின்னு கேட்டு கேட்டப்போம்ல. அவர் சீமானை குறிப்பிட்டு போட்டிருக்க மாட்டாருங்க, வேற யாரையும் குறிப்பிட்டு போட்டிருக்காரு, யாருன்னு தான் நம்மளுக்கு தெரியல. தைரியமான ஆள்லாம் பேரை குறிப்பிட்டு போறலங்க, புரியுதா உங்களுக்கு? பேரை குறிப்பிட்டு இருந்தாருன்னா தம்பிகள்லாம் வந்து அதுக்கு அதுக்கான எதிர்வினை ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து தைரியமான ஆள் பார்த்தீங்களா, நான் சீமானை ஏற்று பேசியிருக்கேன், சீமானை ஏற்று பதிவு போட்டிருக்கேன்னு சொல்லி திமுக பக்கம் கிரெடிட் வாங்கியிருப்பார்ல. அப்போ சீமானா இவர் வந்து விமர்சிக்கலன்னு தான் எனக்கு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ யாராக இருக்கும்? சிறுங்கூட்டம் ரசிக்கும் இன்னொன்று சொல்கிறாப்புல, இழந்த இறந்தவர்களை பற்றி வந்து விமர்சிக்கக்கூடாதுங்கிற மாதிரி நான் ஒரு பதிவு சொல்கிறேன். அதில் பதிவில் சொல்கிறாப்புல ஐயாட்ட நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஐயா, மேடை நாகரிகத்தை பற்றி முதல்ல இந்த திமுக காரங்க இருக்காங்களா அவங்களுக்கு முதல்ல பாடுங்க. வெற்றி கொண்டான் தீப்பொறி ஆறுமுகம், கங்கு கண்ணாயுதங்கிற மாதிரி பேரை பாருங்களேன். வெற்றி கொண்டான் தீப்பொறி ஆறுமுகம், இவன் சைதை சாதிக்கு, இங்கிட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த அடமொழி வச்சுக்கிறது கங்கு கண்ணாயுதம், தீப்பொறி திருமுகம், அருவா வேலு, அந்த மாதிரி தான் ஒருவர்கள் வீராச்சமிங்க தான் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பஞ்சு டைலாக் வச்சுக்கிட்டு வாயிலிருந்து வர்றது எல்லாமே ஆபாசமும் அபத்தமும் தான். அப்படிதான் பேசுவாங்க திமுக பேச்சாளர்கள். இப்போ சமீபத்தில் உதயநிதி அவர்கள் வந்து வாக்கு சேகரிப்பின் போது பேசுறாரு, எடப்பாடி பழனிசாமி வந்து முட்டி போட்டு தானே போய் பதவி வாங்கினாரு அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்களை பேசுறாரு. அவர் வயசு என்ன, இவர் வயசு என்ன, இவர் பேசுற பேச்சு என்ன? உதயநிதி நாகரி உதயநிதி அவர்களுக்கு நாகரிகம் தெரியுமா? ஸ்டாலின் அவர்கள் கடந்த காலங்களில் எப்படிலாம் பேசியிருக்காரு தெரியுமா? மேடை நாகரிகத்தை பற்றி ஐயா vairamuthu அவர்கள் முதல்ல திமுக பாடம் எடுங்க, அக்கா அதுக்கப்புறம் பொதுவாக நீங்கள் பாடம் எடுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன, இறந்தவர்களை வந்து நீங்கள் எப்படி பேசலாம் அப்படின்னு. இறந்தவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் யாருக்குங்க கிடையாது. நான் யாரையும் குறிப்பிடலப்பா, நல்லா கேட்டுக்கோங்க, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. ஆனால் இறந்தவன் அயோக்கியன் என்றால் அவனை கொஞ்சுவாங்களா? ம் இப்போ ராஜபக்சே ராஜபக்சே குடும்பம் தமிழர் தமிழர்கள் வந்து தமிழர்களை வந்து கொன்று குவித்தது. அவங்க அவங்க அதிகாரத்தை வச்சு தான் அதை கொன்று குவிச்சாங்க. அப்போ அவங்க செத்துப்பட்டா கூட அவங்க ரொம்ப நல்லவங்க, அதனால விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லுவீங்களா? ராஜபக்சே சொல்லுவீங்களா? காந்தியை கொன்ற கோட்சே இறந்துட்டாரு, அதனால வந்து அவர் நல்லவர், அவர் விமர்சிக்க கூடாதுப்பா சொல்லுவியா? சொல்லுப்பா, நீ சொல்லுவியா சொல்லுவீங்களா? இப்போ சொல்லுவாப்புல நினைக்கிறேங்க. இறந்து விட்டனாலேயே ஒரு அயோக்கியன் நல்லவனாக மாட்டான், அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. என்னத்தையாவது பேசணும், என்கிட்டாவது யாசகம் கிடைக்குங்கிறக்காக, யாசகங்கிற அர்த்தம் அவருக்கு தெரியும், பிச்சை எனக்கு எங்கிட்டாவது ஒரு கிடைக்கின்றக்காக என்னத்தையாவது பேச அலையக்கூடாது. என்ன ஓ கவிஞர் vairamuthuனா உங்களுக்கு ஒரு பேர் இருக்குது, மதிப்பு இருக்குல்ல, அதை காப்பாற்றிக்கங்க, அதை நிலைநிறுத்திக்கங்க. மக்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்குன்னா அதை காப்பாற்றிக்கங்க. சும்மா மேடை நாகரிகத்தை பற்றி பேசுகிற யார்கிட்ட பேசிட்டு இருக்குல்ல? திமுக காரர்கள் இது போல மேடை மேடையில் வந்து அநாகரிகமாக பேசக்கூடாது. திமுக காரர்களை குறிப்பிட்டு உங்களால் பதிவு போட முடியுமா? பதிவு போட முடியுமா? சும்மா பொது மணிக்கு எதுக்கு போடுறீங்க? யாரை சொல்றீங்கன்னு குறிப்பிட்டு முதல்ல பதிவு போடுங்க அப்படிங்கிற கேள்விகளை நான் கேட்கல, ட்விட்டரில் பல நபர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கொய்யா vairamuthu அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐயா யாரை குறிப்பிட்டு சொல்லியிருக்காப்புல, பதிவு போட்டிருக்காப்புல? ஏன்னா எதுக்காண்டி பிளாக் லிஸ்ட்டில் போட்டாரு நான் எனக்கு தான் தெரியும், எனக்கு தெரியல, அவருக்கு தான் தெரியும். நான் என்ன எதுக்கு பிளாக் லிஸ்ட்டில் போடுறேன்னு தெரியல. அப்போ சரி இதை விட்டுருங்க, என்ன பிளாக் லிஸ்ட்டில் போட விட்டுருங்க, எதனால் அந்த மாதிரி பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்கள். ஐயா வந்து எந்த சித்தாந்தத்தை சேர்ந்தவருங்கிறதே முதல்ல சொல்லுங்க. எனக்கு தெரியல, அவர் பாட்டில் எங்கிட்ட எங்கிட்ட கூப்பிட்டு தெரியாப்புல தெரியல. இதை பற்றி உங்களுக்கு கருத்து வரவேற்கத்தக்கது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம் மக்களை. நன்றி, வணக்கம். ஐயா வந்து பார்த்து பண்ணுங்கப்பா. ம்.